அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன் நலமுடன். இன்றைய அரசியல் களம் எப்படி இருக்கிறது? ஓட்டு போடுவது அவரவர் விருப்பம். சிந்தித்து ஓட்டு போட வேண்டும் நாம். இன்றைய அரசியல் களம் பழைய கட்சிகள், புதிய கட்சி வருகை, சர்ச்சைகள் என்று பரபரப்பாக உள்ளது. மேலும் அரசியல் விமர்சனங்கள், எதிர்க்கட்சி உள்கட்சி பூசல்கள், சில சறுக்கல்கள் என பல திருப்பங்களைத்தான் நாம் காண முடிகிறது. மேலும் கட்சிகளின் நகர்வுகள், கூட்டணி முயற்சி, தலைவர்களின் பங்கு என போய்கொண்டுதான் இருக்கிறது. இன்றைய அரசியல் பற்றி யூடியூப் சேனலை பார்க்கவே வேண்டாம், தலை சுற்றும். எத்தனையோ நிறைய அரசியல் கட்சிகள், பழைய கட்சிகள், புதிய கட்சிகள், இவற்றை மனதில் ஞாபகம் வைத்து கொள்வதே கஷ்டம்தாங்க. யூடியூப் பதிவுகளை பார்த்தால் என்ன போட்டு இருக்கும்? இந்த கட்சி இந்த கட்சியுடன் கூட்டணி என்பார்கள். ஓப்பன் பண்ணி பார்த்தால் ஒன்றுமே முடிவு இருக்காதுங்க. மேலும் சிலர் இந்த கட்சி இந்த கட்சியுடன் கூட்டணி தீர்மானிக்கப்படுகிறது என்பார்கள். ஓப்பன் பண்ணி பாருங்க, எந்த முடிவுமே இருக்காதுங்க. சிலர் இவர்கள் இவர்களுடன் கூட்டு சேர்வார்கள் என்பார்கள். சிலர் எந்த நேரத்தில் எதுவும் மாறலாம் என்பார்கள். சிலர் எங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லை, போதிய சீட் கிடைக்கவில்லை, நாங்கள் வேறு கட்சியுடன் கூட்டணி வைத்துக்கொள்வோம் என்பார்கள். இப்படியே யூடியூப்பை பார்த்தால் பதிவுகள் வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கும், நம் தலை சுற்றிவிடும். சிலர் என்ன சொல்வார்கள்? இவர்கள் இவர்களுடன் கூட்டணி வைத்தால் வெற்றி வாய்ப்பு இருக்கும் என்பார்கள். எந்த நேரத்திலும் எதுவும் மாறலாங்க. எப்பேற்பட்ட காமராஜர் ஐயா போன்ற நல்ல தலைவர்களையே தோற்கடித்த மக்கள் கடைசியில் நமக்கு என்ன தோன்றும்? ராமன் ஆண்டாலும் ராவணன் ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை என்று மனம் வந்துவிடுமோ என்று பயம். உதவித்தொகை என்று இலவசம் என்று ஒவ்வொரு கட்சியும் போட்டி போட்டுக்கொண்டு தாராளமாக வாக்குறுதிகளை கொடுக்கிறார்கள். எதுவும் அளவோடு இருக்க வேண்டுங்க. அளவுக்கு மீறினால் என்ன நடக்கும் என்பது நமக்கே தெரியும்.
உதவித்தொகை என்பது உரியவர்களுக்கு மட்டும்தாங்க சேர வேண்டும். யாருக்கு கொடுக்க வேண்டும்? ஒன்று, மாற்றுத்திறனாளிகளுக்கு. இரண்டு, வயது முதிர்ந்த, உழைக்க முடியாத, எந்த வசதியும் இல்லாதவர்களுக்கு. மூன்று, கணவனை இழந்த எந்த வசதியும் இல்லாத மனைவிக்கு சேர வேண்டும். மேலும் இயற்கை சீற்றங்கள் ஏற்பட்டால் வியாபாரிகளுக்கு சிலர் குடும்பத்திற்கு கொடுக்கலாம், தவறு இல்லை. தேவையற்ற இலவசங்கள் வேண்டாங்க. அதிக இலவசம் கொடுத்தால் நாட்டின் பொருளாதாரத்தையே சீர்குலைக்கும். நம் நாடு கடன் தொல்லைக்கு ஆளாக நேரிடும். மக்கள் சோம்பேறி ஆகிவிடுவார்கள். உழைக்கும் திறன் போய்விடும். உழைக்கும் கைகளே உருவாக்கும் கைகளே, நம் கையில்தான் நமக்கு வாழ்க்கை. வேலை வாய்ப்புகள் இருக்க வேண்டும். ஏதோ ஒரு வேலை வாய்ப்பு இருக்கத்தான் செய்கிறது. நாம் தான் அதை தேர்ந்தெடுத்து நம் உழைப்பை கொடுக்க வேண்டும். எம்ஜிஆர் அழகா பாடியிருப்பார், உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. நல்ல கருத்துள்ள பாடல்கள். நம் நாட்டிற்கு எது முக்கியம்? ஒன்று சுகாதாரம், ரெண்டு இலவச மருத்துவமனை, மூன்று இலவச கல்வி, நான்கு நல்ல தரமான சாலை வசதி, அஞ்சு கழிவுநீர் வடிகால், மழைநீர் வடிகால், ஆறு சுற்றுப்புறம் தூய்மையாக வைத்தல், ஏழு தண்ணீர் அவசியம். விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். தனி ஒருவனுக்கு உணவு இல்லை என்றால் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம், பாரதியார் சொன்ன வார்த்தைங்க. நம் தாய்மொழிக்கும் அங்கீகாரம் வேண்டும். ஆங்கில மொழி கண்டிப்பாக தெரிய வேண்டும். ஏன் ஏன் நாம் பல இடங்களில் வேலை வாய்ப்பு தேடி செல்வதால். மூன்றாவதாக ஹிந்தியோ அவர்களுக்கு பிடித்த மொழியோ கற்றுக்கொள்ளலாம். அது அவரவர் விருப்பம். எதற்கு எடுத்தாலும் தேவையற்ற கலவரம் வேண்டாம். அது நம் நாட்டின் பொருளாதாரத்தை சீர்குலைக்குங்க. அரசாங்கம் நல்ல சம்பளம் கொடுத்தால் கூட போராட்டம் பண்ணுகிறோம், தவறுதானங்க. பிரைவேட் கம்பெனி, தனியார் பள்ளிக்கூடம் நினைத்து பாருங்கள். அவர்கள் வாங்கும் சம்பளத்தை யோசித்து பாருங்கள். சம்பளம் என்பது சரி சம விகிதத்தில் இருக்க வேண்டும் அனைவருக்கும். அரசாங்கத்தில் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. யாருக்கு ஓட்டு போட வேண்டும் அது அவர் அவர்கள் விருப்பம். சிந்தித்து செயல்பட்டால் நம் நாடு வளர்ச்சி பாதையை நோக்கி செல்லும் அல்லவா?
சிலர் அனுபவம் உள்ளவர்கள் வர வேண்டும் என்பார்கள். சிலர் அந்த காலத்தில் வரும்போது அனுபவத்தை கற்றுக்கொண்டா வந்தார்கள், அரசியலுக்கு வந்தபின் அனுபவம் தானாக வந்துவிடும் என்பார்கள். சிலர் நாட்டின் வளர்ச்சி பாதைக்கு நல்ல திட்டங்களை வகுப்பவர்கள் வர வேண்டும் என்பார்கள். சிலர் தேவையற்றதை தவிர்க்க வேண்டும் என்பார்கள். சிலர் மாற்றம் வேண்டும் என்பார்கள். எது எப்படியோங்க, ஒரு அரசியல் தலைவருக்காகவும் சினிமா நடிகருக்காகவும் கூட்ட நெரிசலில் போய் உயிரை தியாகம் செய்யாதீர்கள். ஏதேனும் விபத்து ஏற்பட்டால் அதற்கு முதல் பொறுப்பு நம்முடையது தாங்க. யாரையும் குறை சொல்லி பயன் இல்லை. எதுவும் நம் வாழ்க்கை நம் கையில் தாங்க. நாம் தேர்ந்தெடுக்கும் தலைவர் பல நல்ல குணங்கள் உடையவராக இருக்க வேண்டும். ரெண்டு, சாணக்கியரின் கூற்றுப்படி ஒரு நல்ல தலைவருக்கு பொறுமை, நிதானம், கலந்து ஆலோசித்தல், வேலையில் கவனம், தப்புகளை துணிந்து தட்டி கேட்பது, மேலும் நேர்மை முக்கியம், பொறுப்பு உணர்வு, மற்றவர்களை மதித்தல், தன்னம்பிக்கை, உத்வேகம் அவசியம் தேவை. பணத்திற்காக விலை போகாத தலைவராக இருக்க வேண்டுங்க. அவர்கள் சொல்வார்கள், எங்களுக்கு கட்சி நடத்த பணம் தேவை என்று. அதற்கு அவர்கள் மனசாட்சி தான் பதில் சொல்ல வேண்டுங்க. மே மேலும் அரசாங்கம் நல்ல செயல்பாடுகளை ஊக்குவித்தல், பாகுபாடு இல்லாமல் திறமையாக சிறப்பாக செயல்படுதல். யார் எந்த மதத்தை சேர்ந்தாலும் எந்த சமூகத்தை சேர்ந்தாலும் குறை சொல்லக்கூடாது. அவர் அவர்களுக்கு அவர் அவர் மதம் உயர்வுதான். வேற்றுமையில் ஒற்றுமை காண்போம். அவர் அவர் உழைப்பு என்பது அவர்களுக்கே சாரும். நாம் தாம் நாம் தாம் கவனம் கொண்டு சிந்தித்து தேர்ந்து எடுக்க வேண்டும் நல்ல தலைவரை. எல்லா மக்களாகிய நம் கையில் தான் இருக்கிறது. ஜெய்ஹிந்த். வாழ்க பாரதம், வளர்க தமிழ்நாடு. ஒற்றுமையே வாழ்க்கை. உலகத்தில் அமைதி வேண்டும், அமைதி வேண்டும். நன்றி.